இந்த வீடியோ பதிவில் ஷீரடி தெய்வம் புத்தகம் வெளிவர பாபா செய்த அற்புத லீலைகளை தான் பார்க்க போகிறீங்க. பாபாவின் அற்புத லீலைகளை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் நினச்சா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாபாவின் அருள் பரிபூர்ணமாக அவங்க எல்லாருக்கும் கிடைக்கணும் நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. வியாழக்கிழமை தோறும் சாயப்பாவுடைய அற்புதங்களை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் வசந்தம்மாவுடைய வாழ்க்கையில் பாபா எப்படி வந்தார், அவர் வந்ததுக்கப்புறம் அவர் செய்த அற்புத லீலைகள் என்ன, அம்மா எப்படி சாய் சச்சரித புத்தகம் எளிய முறையில் புதிய வடிவமைப்பு கொடுத்து எழுத எழுதுனாங்க அப்படின்றலாம் நம்ம வரிசையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஷீரடி தெய்வம் புத்தகம் வெளிவர பாபா செய்த அதிசயங்கள் அப்படின்னு இது வரைக்கும் நான்கு பார்ட் வந்து நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான லீலைகள் புரிந்த பாபாவின் அற்புதங்களை கேட்க கேட்க நமக்கு புண்ணியங்க. இது வரைக்கும் இந்த நான்கு பார்ட்டையும் பார்த்தவங்க இந்த பார்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. காரணம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இந்த நான்கு பார்ட்டு பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. இந்த நான்கு பார்ட்டு பார்த்த புண்ணியம் வந்து இந்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாட்கள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கான ஒரு விடிவு காலம் அப்படின்னு ஒன்று ஒன்று கிடைச்சா அது எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி இந்த ஷீரடி தெய்வம் புத்தகம் வெளிவந்த கதையை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்போ எனக்கு தாங்க. என்னுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்னைக்கு என்ன நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்ப்போமா? இன்னைக்கு கொடுத்துருக்கிற சத்திய வாக்கும் அன்னைக்கு சொல்ல போகிற மிராக்களுக்கு சம்பந்தமாகவே பாபா கொடுப்பார் இல்லையா? அதை எப்படி தான் அவர் கொடுக்குறாருன்னு எங்களுக்கும் தெரியலைங்க. அற்புதமாக அப்படியே நமக்கு அந்த பேஜ் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டே வரும்போது இதை தான் உனக்கு கரெக்டாக இருக்கும், இதை நீ சொல்லு அப்படின்னு ஆணித்தரமாக அழகான வரிகள் வந்து கொடுத்துருக்காரு. அந்த சத்திய வாக்கு நிறைய பேர் எனக்கு சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல சொல்கிறீங்க. ஆமாங்க, உண்மைங்க. இந்த பாபாவின் சத்திய வாக்கு என்பது அனைவருக்குமே உரிதான ஒரு வாக்கு தான். சரி, இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்கலாமா? முப்பத்தி மூன்றாம் அத்தியாயம், பேஜ் நம்பர் இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று. ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு. பாபா எப்போதுமே வாழ்கின்றார். ஏனெனில் அவர் பிறப்பு இறப்பு என்ற இருமையும் கடந்தவர். எவன் ஒருவன் அவரை முழுமனதுடன் நேசிக்கின்றானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பதிலை பெறுகின்றான். நம் அருகிலே தான் அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்திலும் வெளிப்படுகின்றார். பிரியம் உள்ள பக்தனிடம் தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார்.
அருமையான சத்திய வாக்கு. இது நிறைய பேர் உணர்ந்திருப்போம். பாபா நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா, நான் நீங்கள் என் கூட தான் இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து உணர்த்துங்க பாபா அப்படின்னு நம்ம எல்லாருமே கேட்போம். ஏதாவது ஒரு வகையில் நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு நம்ம வண்டியில் போய்கிட்டு இருப்போம், பாபா உங்களுக்கு நீங்கள் எதிர்க்க வந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், போகின்ற வேலை வந்து எனக்கு வெற்றிகரமாக முடியும், பாபா நீங்கள் எதிர்க்க வர மாட்டீங்களா அப்படின்னா நம்ம தாண்டி ஒரு வண்டி போகும், அந்த வண்டியில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி பாபா வந்து நமக்கு காட்சி கொடுப்பார்ல. இது எத்தனை பேர்லாம் அனுபவிச்சிருக்கீங்க? கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்களேன். அதே போல தான் வசந்தாமாவிற்கும் நான் உன் கூட தான் இருக்கேன், நீ எதற்காகவும் கவலைப்படாத, நீ என்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டதுக்கப்புறம் நான் உன்னை விட்டுட்டு எங்கே போயிட போகிறேன், உனக்கு என்ன எந்த நேரத்தில் என்ன நடக்கணும் அப்படின்றத நான் தீர்மானித்து உனக்கு எல்லாமே நல்லதாகவே நான் உனக்கு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அற்புதமான ஒரு நிகழ்வை நடத்தியிருக்கார் பாபா. அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சென்ற வாரம் சாய் மகிமா அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல நல்ல உள்ளம் கொண்ட அற்புதமான ஒரு மனிதர் அவர். அவங்களுடைய சேனல்ல தொடர்ந்து பல நல்ல செயல்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்னதானம், அதுக்கப்புறம் மட்டை தேங்காய் பிரார்த்தனை பற்றி நம்ம சொல்லியிருந்தேன். இது போன்ற நல்ல செயல்களை எல்லாம் செய்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ வசந்தாமாவுக்கு ஒரு எண்ணம் வருது, நல்ல ஒரு மாமனிதராக இருக்காரு, நல்ல மனம் நல்ல மனம் படைத்தவராக இருக்காரு, இவர்கிட்ட நம்ம ஏன் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லி ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு வசந்தாமாவுக்கு ஒரு எண்ணம் வருது. வந்து சாய் மகிமா அவர்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ஐயா, இந்த மாதிரி நான் வந்து ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப ஆர்வமாக, புத்தகமா, அப்படி என்ன புத்தகம் என்ன அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு அம்மா வந்து சச்சரிதம் புத்தகம் இருக்குங்க இல்லையா, அந்த புத்தகத்தை எளிய முறையில் புதிய வடிவமைப்பு கொடுத்து நான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அவர் இதை கேட்டதும் அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்படியா, இவர் ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு, அப்படி என்ன எழுதியிருக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, எப்படி எழுதுனீங்க என்னன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுடைய தோழி மங்கையர்கரசி அம்மா இருக்காங்களே, அவங்க மூலியமா தானே பாபா வந்தார். அதுக்கப்புறம் கொடுத்த சச்சரித புத்தகத்தை படித்து அதுக்கப்புறம் தானே அம்மா வந்து புத்தகம்லாம் எழுதுனாங்க. இது எல்லாத்தையுமே வந்து அம்மா வந்து சாய் மகிமா அவர்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து இது எல்லாத்தையும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு, எனக்கு வந்து பிடிஎஃப் அனுப்புங்க, நான் வந்து அதை பார்க்கணும், அதோட என்னால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக உங்களுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து சாய் மகிமா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இது வரைக்கும் அவர் யார் என்னன்னு தெரியாது, அதாவது முகம் வந்து பார்த்து பேசல, இவங்க செய்கிற தொண்டை பார்த்துருக்குறாங்க. இவங்க வந்து மட்டை தேங்காய் பிரார்த்தனை அவருக்கு அவங்க சேனல் மூலயமா செய்திருக்கிறாங்க. அதையும் தாண்டி வந்து ஒரு மாமனிதர், நம்ம பேசும்போதே தெரியும் இல்லையா அவரோட குணம் என்னன்னு. அந்த ஒரே எண்ணத்துக்காக அம்மா என்ன பண்ணுறாங்க, இவங்க எழுதியிருந்தாங்களா பிடிஎஃப், அதை வந்து அவருக்கு வந்து அனுப்புகிறாங்க. பிடிஎஃப்ன்றது யார்கிட்டையும் அந்த மாதிரி டக்குன்னு எடுத்து கொடுத்துட முடியாது. ஏன்னா ஒரு வருட காலம் உழைத்து அவங்க எழுதின ஒரு விஷயத்த யார் என்னன்னு தெரியாமல் நம்ம எடுத்து கொடுக்க முடியாது. அதையும் தாண்டி அம்மா கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக சாய் மகிமா அவர்கள் வந்து பாபா அனுப்பிச்ச ஒரு ஆள் தான் அப்படின்னு அம்மா முழுமையாக நம்புகிறாங்க. அதனால தான் அந்த பிடிஎஃப்பை சாய் மகிமா அவர்களுக்கு அம்மா அனுப்புகிறாங்க. அதை வாங்கி படித்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இவ்வளோ அழகாக வந்து எழுதியிருக்கிறீங்க, ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாபாவுடைய அனுகிரகம் இருக்கணும். பாபாவுடைய சிலையாகட்டும் பாபாவுடைய சச்சரித புத்தகமாகட்டும் ஒருத்தருக்கு கையில் கிடைக்குது அப்படின்னா அவங்க ஆசீர்வாதம் பண்ணவங்க. ஆனால் சச்சரித புத்தகத்தையே உங்களை எழுதி வச்சிருக்காருன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ அனுகிரகம் பெற்றிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து இது ரொம்ப பெரிய விஷயமா அப்படின்னு ரொம்ப பாராட்டு மழையே வந்து அவர் பொழிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவருக்கு அவருக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து அந்த பிடிஎஃப் எல்லாருமே படித்து பார்த்துட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது, அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக தலைப்புகள் போட்டு எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் வந்து பாராட்டியிருக்காங்க. அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. சாய்ராம் இதை நல்லபடியாக வந்து நம்ம புத்தகமாக வந்து வெளியிடணும், இதுதான் என்னுடைய பெரிய வேண்டுதலாக இருக்குது அப்படின்னா, அதற்கு அவர் வந்து என்னால் ஆன முயற்சியை நான் செய்வேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு வந்து சாய் மகிமா அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. அம்மா பொறுப்பை எல்லாத்தையும் பாபாவுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டாங்க. இதில் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. அம்மா வந்து இந்த புத்தகம் எழுதுனாங்கல்ல, எழுதி என்னைக்கு அவங்க பூஜை அறையில் வச்சாங்களோ அன்னையிலிருந்து பூஜை அறையில் வந்து ஒரு பள்ளி ஒன்று நடமாட்டத்தை அவங்க கவனிச்சிருக்காங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே இருந்ததே இல்லையா. அவங்க என்னைக்கு அந்த புத்தகத்தை எழுதி வச்சாங்களோ அன்னையிலிருந்து வந்து இவங்க ஏதாவது கேட்டு வேண்டும் போதெல்லாம் வெளியே எட்டி பார்த்துட்டு ஏதாவது இந்த அசிரீரி போல் ஒரு சத்தம் கொடுக்கும்ல, கவுளி சத்தம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்குமா, அதை இவங்க பழிக்கிறதையும் அவங்க கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த பள்ளி இங்கே சுற்றி அங்கே சுற்றி கரெக்டாக பாபா படம் ஒன்று இருக்குமா, அந்த பாபா படத்துக்கிட்ட மட்டும்தான் வந்து அந்த பள்ளி வந்து சுற்றி சுற்றி வருமா. அப்போ அம்மாவுக்கு என்ன அப்படின்னா, என்னைக்கு நம்ம சச்சரித புத்தகம் எழுதணுமோ அன்னையிலேருந்து பாபா நம்ம வீட்டில் தான் இருக்காரு அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக வந்து அம்மா நம்புகிறாங்க. இதில் ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. என்னன்னா, அம்மா எழுதின புத்தகம் வந்து பாபாவே வாழ்ந்து கொண்டிருக்கும் சச்சரித புத்தகம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த புத்தகத்திற்கு எவ்வளோ இன்னல்கள் வருது, நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. பாபாவோட அனுகிரகம் பெற்று தான் அவங்க எழுதியிருக்கிறாங்க. ஆனால் அதை உடனே எடுத்து உடனே அச்சிட்டு நாலு பேருக்கு கொடுக்குற மாதிரி ஒரு வாய்ப்பு உடனே அமைஞ்சுதா? இல்லை இல்லை. எவ்வளோ இன்னல்கள், எவ்வளோ கஷ்டங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி தான் அந்த சச்சரித புத்தகமானதே வெளிவந்திருக்கு. இது நம்ம வாழ்க்கைக்கே பொருந்துங்க. நம்மளும் ஒரு வே நம்மளும் வந்து ஒரு விஷயத்துக்காக பாபா கிட்ட கேட்குறோம், வேண்டிக்கிறோம், பாபா இது எனக்கு நடத்தி கொடு பாபா, நடத்தி கொடு பாபா அப்படின்னு. ஆனால் அதற்கான காலம் நேரம் வர வரையும் பாபா என்ன சொல்வார்? பொறுமையோடு காத்திரு அப்படின்வாரு. நம்ம பொறுமையோடு காத்திருந்தோம் அப்படின்னா இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுப்பாரு. இதை நிறைய பேர் நம்ம அனுபவபூர்வமாக அதை உணர்ந்திருக்கோம். ஆனால் ஒரு சிலர் என்னன்னா, நான் வேண்டிக்கிட்டே நடக்கலையே, என்ன பாபா இப்படி பண்ணுறீங்க, உங்களை வேண்டதுலேருந்து எனக்கு கஷ்டம் மட்டும் தான் வந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு புலம்புறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி என்னதான் நமக்கு கடவுளின் அனுகிரகம் இருந்தாலும் நம்ம கர்ம வினைன்னு ஒன்று இருக்கும்போது அதுலேருந்து நம்ம கடந்து வர்றதுக்கு வசந்த அம்மா செய்த இந்த விஷயத்தை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் வசந்தம்மா இருந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில வசந்தம்மா என்ன பண்ணாங்க அப்படின்ற நீங்களும் கேட்டு தெரியும். அது கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். கிட்டத்தட்ட சாய் மகிமா சார்கிட்ட கொடுத்து கிட்ட கொடுத்து மூன்று மாத காலங்கள் ஆகுது. அங்க அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலுமே வரல. பொறுப்பை பாபா கிட்ட ஒப்படைச்சாச்சு. இருந்தாலும் எனக்கு என்னன்னு எப்படி இருக்க முடியும்? நம்மால் ஆன வேலையை நம்ம செய்யணும்ல. என்ன வேலை? அது ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க. சதா பாபாவுடைய நாமத்தை சொல்றது தான். காலை மாலைன்னு அம்மா செய்த ஒரே வேலை சச்சரித புக்கை படிச்சிருக்காங்க. அவங்க எழுதின புத்தகத்தை திரும்ப திரும்ப படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போதான் அவங்க கர்ம வினைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சு அப்புறம் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ஆச்சரியத்திலையும் ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அதுல இருந்து நம்ம அதை தான் நான் சொல்ல வரேன். நமக்கும் ஒரு கஷ்டகாலம் வருது, பாபா கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகளை நம்ம எப்படி கடந்து வரணும் அப்படின்னா சதா அவருடைய நாமத்தை மட்டுமே நம்ம சொல்லணும். வேற நமக்கு வேற எந்த வேலையும் இல்லை, எல்லா வேலையும் பாபா கிட்ட ஒப்படைச்சாச்சு. நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை எல்லாமே ஓம் சாய்ராம், அவ்வளோதான். இதை மட்டுமே சதா சொல்லிக்கிட்டே இருக்கணும். சச்சரித புக்கு படித்தோம் அப்படின்னா இன்னும் இரட்டிப்பு பலனை நமக்கு தரும். அதை தான் அம்மா செய்திருக்காங்க. அந்த மூன்று மாத காலமும் அம்மா வந்து பாபாவை மட்டுமே நினச்சி சச்சரித புக்கை படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து சாய் மகிமா அவர்கள் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த புத்தகத்தை நம்ம தரமான முறையில் அச்சிட்டால் மட்டும்தான் நிறைய மக்கள் இடத்துல போய் சேரும். அதனால நான் டெல்லியில் இருக்கிற ஷெர்லிங்ன்ற பதிப்பகத்தில் தான் இந்த ஷீரடி தெய்வம்ன்ற புத்தகத்தை நான் அச்சிடணும்னு நினைக்கிறேன். அதற்காக என்னுடைய நெருங்கிய நண்பரான டிஆர் மாதவன் அவர்கள்கிட்டே நான் உதவி கேட்டிருக்கேன். அவர் வந்து ஷெர்லிங்கிற பதிப்பகத்துக்கிட்ட கேட்டுட்டு எனக்கு சொல்கிறேன்னு இருக்காரு. ஏன்னா அந்த பதிப்பகத்தில் நம்ம அடித்தோம் அப்படின்னா நிறைய மக்கள் இடத்துல போய் சேரும். பேப்பர்ஸ்லாம் ரொம்ப தரமானதாக இருக்குமா. ஷெர்லிங்கிற பதிப்பகத்தில் ஒரு புத்தகத்தை அச்சிடுறாங்க அப்படின்னா அது தரமான புத்தகமாக இருந்தால் மட்டும்தான் அச்சிடுவாங்களாம். அவ்வளவு பேர் பெற்ற அந்த பதிப்பகத்தில் நம்ம வந்து நம்ம புத்தகத்தை அச்சிட்டோம் அப்படின்னா நிறைய மக்கள் இடத்துல போய் வேர்ல்டு முழுக்க உலகம் முழுக்க வந்து சென்றடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப தரமாக வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. பேப்பர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமாக சூப்பராக இருக்குமா. அதனால் வந்து இங்கே தான் நம்ம வந்து அச்சிடணும் அப்படின்னு வந்து சாய் மகிமா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட வசந்தம்மாவுக்கு எப்படி இருக்கும்? ஐயா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, உங்கள் கையில் நான் ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் பார்த்து எது செய்தாலும் சரி, ஏன்னா நீங்கள் வந்து பாபாவின் தூதராக தான் நான் நினைக்கிறேன், உங்கள் இஷ்டப்படியே நீங்கள் செய்யுங்க அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதற்கு உரிதான கட்டணம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன், நீங்களே பண்ணுங்க அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதே போல் உரிய கட்டணத்தையும் இவங்க செலுத்தியிருக்காங்க. ரொம்ப அழகான முறையில் சூப்பராக. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஷீரடி தெய்வம் புத்தகம் வந்து மேலே அட்டைப்படம் பார்த்துருப்பீங்க. ஷீரடி தெய்வம் இந்த அட்டைப்படம் முதல் கொண்டு எல்லாமே சாய் மகிமா அவர்கள் தான் வந்து தீர்மானிச்சிருக்காரு. இந்த கலர், இந்த ப்ளூ கலரில் இருக்கிற இந்த ட்ரெஸ்ஸிங் முதல் கொண்டு எல்லாமே. ஏன்னா சச்சரித புத்தகத்தில் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் வருவார்ல பாபா, அதனால் இந்த மாதிரி ஒரு வடிவமைப்பு தான் இருக்கணும் அப்படின்னு மொத்தமே அழகாக வந்து எல்லாமே சாய் மகிமா அவர்கள் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக அச்சிட்டு புத்தகமும் அழகாக வெளிவந்துருச்சு. வெளிவந்த புத்தகத்தை அம்மாவோட அட்ரஸ்க்கு போட்டு வந்தாச்சு. ஆனால் அதில் ஒரு சில புத்தகம் மட்டும் சாய் மகிமா அவர்கள் எடுத்து அப்புறம் அவர் செய்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. அதிசயத்திலேயும் அதிசயம்தான். அதை தான் நம்ம என்னன்னு இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் இவர்கிட்ட வந்த புத்தகம்லாம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பூஜை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே கொண்டு போயிருக்காரு தெரியுமா? ஷீரடிக்கு போயிருக்காருங்க. ஆமாங்க, அம்மா எந்த இடத்துக்கு போய் தன்னுடைய பிடிஎஃப்பை வைக்க முடியல பாபாவுடைய பாதத்தில் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அழுதுட்டு வந்தாங்களோ அதே இடத்துல அம்மா எழுதுனது புத்தக வடிவில் இப்போ பாபாவின் பாதத்திற்கே போயிருக்கு. இது வந்து கொஞ்சமும் வசந்தம்மா எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு தான். என்னன்னா சாய் மகிமா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஷீ ஷீரடியில் இருக்கிற பாபாவின் பாதத்துல கொண்டு போய் அந்த புத்தகத்தை வச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. எந்த இடத்துல வைக்க முடியலன்னு அம்மா அழுதுகிட்டே வந்துட்டாங்களோ அதே இடத்துல அந்த புத்தக வடிவில் பாபாவின் பாதத்துல போய் அது சமர்ப்பணம் ஆகுதுன்னா இதெல்லாம் யாரால முடியுங்க? பாபா நினைத்தால் மட்டும்தாங்க முடியும். அம்மா அவர் இதுல ஒரு இன்னொரு விஷயம்னா, ஐயா வந்து அது எல்லாத்தையும் வீடியோ பதிவாக எடுத்திருக்காரு. அதை தான் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், பார்க்கறதுக்கு கொடுப்பனை இல்லாமல் போயிருச்சு. ஐயா வந்து பாபாவின் பாதத்துல வச்சிருக்காரு, துவாரகமாயில வச்சிருக்காரு, அதுக்கப்புறம் சாவடியில வச்சிருக்காரு, சமாதி மந்திர வச்சிருக்காங்க, அதோடவே அதோடவே கண்டோபா கோவிலையும் வச்சிருக்காரு. எல்லா இடத்துலயும் அழகா அவர் வீடியோ பதிவா இதெல்லாம் அவருக்கு எப்படி தோண சொல்லுங்க. அவர் வச்சிருக்கலாம், பூஜை பண்ணியிருக்கலாம், நான் நான் எடுத்துட்டு போனோமா பூஜை பண்ணமான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம்ல. ஆனா வச்ச இடத்தெல்லாம் ஒரு வீடியோ பதிவாக்கி அம்மாவுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அம்மா அதை பார்த்ததும் கண்ணீர்னா கண்ணீர், அவ்வளோ பாபாவுக்கு நன்றியை தவிர வேற என்னங்க சொல்ல முடியும். அந்த இடத்துல பாபா நான் எந்த ஒரு இடத்துல வைக்க முடியலையே நான் கஷ்டப்பட்டா இத்தனை இடத்துலயும் வச்சு அதை ஒரு வீடியோ பதிவாக கண் கண் குளிர என்னை பார்க்க வச்சதுக்கு பாபாவுக்கு நன்றி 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 தவிர வேற என்ன சொல்ல முடியும் பாருங்க. இதை தான் இந்த ஒரு இடத்துல நம்ம எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டியது. நம்ம ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு நம்ம கஷ்டப்படுறோம், ஆனால் நேரம் காலம்னு வரும்போது அதை ஒன்றும் இல்லை இரட்டிப்பாக பாபா தருவாருங்க. அதை நம்ம எல்லாரும் மனப்பூர்வமாக நம்பணும், பொறுமையோடும் நம்பிக்கையோடு நம்ம காத்திருந்தோம் அப்படின்னா கை மேலே பலனை பாபா தருவார். அப்படி ஒரு விஷயந்தான் இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு விஷயந்தான் வசந்தம்மாவோட வாழ்க்கையில நடந்திருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படியெல்லாம் அழுதாங்க அம்மா, எவ்வளோ அழ எவ்வளோ கையில் கொண்டு போன பேப்பரை அப்படியே கையிலே வச்சுட்டு கண்ணீர் மல்க அழுதுட்டு வந்தாங்களே. இப்போ எவ்வளோ அழகாக புத்தக வடிவில் அவர் காலடியில் போய் விழணும்னு இருக்குல்ல. நீ வெறும் பேப்பரை தான் கொண்டுட்டு வந்த, எனக்கு அது வேண்டாம், புத்தகமாக மாற்றி உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னு எவ்வளோ அழகாக அந்த அதற்கான நேரம் காலம்ன்றது அதிகம்தான். ஆனால் நம்ம கர்மா அந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். பொறுமையோடு காத்திருந்தா எவ்வளோ இரட்டிப்பு மகிழ்ச்சி பாருங்க. அதை இந்த வீடியோ பதிவெல்லாம் பார்த்து அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாங்கலை, சந்தோஷம், அழுக, பாபாவுக்கு நன்றி, நன்றியை தவிர வேற எதுவுமே இல்லை. புத்தகம் ரொம்ப நல்ல முறையில் அச்சிட்டு வெளிவந்தாச்சு, பாபா கிட்ட வச்சு பூஜையும் பண்ணாச்சு. அதுக்கப்புறம் என்ன, புத்தக வெளியீடு தான். புத்தக வெளியீடும் ஏதோ சாதாரணமாக நடந்த நிகழ்வு கிடையாதுங்க. அதையும் பாபா எவ்வளோ சூப்பராக பிளான் பண்ணியிருக்காரு தெரியுமா? புத்தக வெளியீட்டுக்கு ஒரு அழைப்பிதழை வந்து இன்விடேஷன் மாதிரி அடிக்கணும் இல்லையா? ஏன்னா ஓரளவுக்கு பிரபலமானவங்க வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா இன்னும் வந்து கூடுதல் சிறப்பு இல்லையா அந்த புத்தகம் வெளியீடு. அதனால என்ன பண்ணியிருக்காரு சாய் மகிமா அவர்கள் வந்து இதற்கேஷனுக்கான வடிவமைப்பு கூட சாய் மகிமா அவர்கள் தான் பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகான, இங்கே பாருங்க, ரொம்ப அழகான முறையில் இன்விடேஷனை ரெடி பண்ணியிருக்காங்க. யார் வராங்கன்னு கேட்டால் ரொம்ப அசந்து போயிடுவீங்க. என்ன என்ன அப்படின்னா சௌமியா அவர்கள் தான் வந்திருக்காங்க. சௌமியா அவர்கள் தெரியாத ஆளே இல்லை. வீரமணி தாஸ் அவர்களுடைய மகள் தான் சௌமியா அவர்கள். அவங்க ரொம்ப அழகான முறையில் பாபாவின் சச்சரித கதைகள் சொல்லுவாங்க, மிராக்கல்ஸ் இது எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. அது எல்லாமே நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம்ல. வசந்த அம்மாவும் பார்த்துருக்காங்க. அப்போ வந்து அம்மாவுக்கு ஒரு எண்ணம், ஏன்னா இந்த மகளை நம்ம எப்படியாவது ஒரு முறை பார்த்துடணும், பார்த்து அவங்க கிட்ட ரெண்டு வார்த்தையாவது நம்ம பேசிடணும் அப்படின்னு அம்மாவுக்கும் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கான். ஆனால் அம்மாவுக்கு தெரியாது அம்மா எழுதின புத்தகத்தை வெளியிட வரப்போகிறது சௌமியா அவர்கள் தான் அப்படின்னு. ஏன்னா பிளான் எல்லாமே பாபா போடுறாரு இல்லையா. அம்மாவோட மனசுல அந்த ஒரு எண்ணம் மட்டும் இருந்திருக்கு, இவங்களை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனால் ரொம்ப அழகாக வந்து எல்லா ஏற்பாடுகளும் செய்து வெளியீட்டு விழாவிற்கு வந்து சௌமியா அவர்கள் வந்திருக்காங்க. அதோட
அவர்களின் தொகுதி மந்திரி திரு கமலக்கண்ணன் தலைமையில், அதோட அந்த ஊர் காரைக்கால் மாவட்ட கலெக்டர் அவர்களுடைய முன்னிலையிலும் மற்றும் பல நல்லுள்ளம் கொண்டவர்களின் தலைமையிலும் இந்த விழா மிக சிறப்பான முறையில் நடந்திருக்குங்க. கலெக்டர் அவர்களுடைய கையால் கொடுக்க சௌமியா அவர்கள் ரொம்ப பணிவோடு அந்த புத்தகத்தை வாங்கின அந்த நிகழ்வு எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு பாருங்க. இந்த விழாவிற்கு வந்து வருகை புரிந்த எல்லாருக்கும் அம்மா வந்து மனமார்ந்த நன்றிகள் சொன்னாங்க. ஷீரடி தெய்வம் புத்தகம் வெளிவர பாபா நிகழ்த்திய அற்புதத்தை தான் நம்ம வந்து இவ்வளோ நாள் இத்தனை எபிசோடாக பார்த்தோம். இது இப்போது நம்ம பாபாவுக்கு நன்றி சொல்வதோடு சேர்த்து வசந்தம்மா குடும்பத்திற்கும் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு புத்தகம் எழுதுகிறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களோட அனுமதின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அவங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்பவே பாராட்டுக்குரியது. அதோட வசந்த அம்மாவுடைய உயிர் தோழியான மங்கையரசி அம்மாவுக்குமே நன்றி சொல்லணும். அம்மா இவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் சேர்த்து இவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல நம்ம ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா? அதோட சாய் மகிமா நிர்வாகியான அவர்களுக்கும் நம்ம எல்லாரும் நன்றி சொல்லணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ விஷயங்களையும் அவர் அழகாக நேர்த்தியாக கொண்டு வந்திருக்காரே தவிர அவரோட முகம் நமக்கு எங்கேயாச்சும் தெரிஞ்சுதுங்களா? அதுதான் அவருடைய நல்லுள்ளம். எந்த அளவுக்கு பாபாவுக்கு சேவையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படி இத்தனை பேருடைய ஒத்துழைப்புலையும் சாயப்பாவுடைய மகிமையிலும் உருவான இந்த சாய் சச்சரிதம் ஷீரடி தெய்வம் எளிய முறையில் புதிய வடிவமைப்பு கொடுத்த இந்த புத்தகத்தை படிக்க நம்ம எல்லாரும் கொடுத்து தானங்க வச்சுருக்கணும். அற்புதமான இந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி படிங்க. பாபாவின் பரிபூரண அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்குன்றதை நான் மனப்பூர்வமாக சொல்லிக்கிறேங்க.
நம்ம அவருடைய பாதத்தை பிடிச்சி சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாமே அவருடைய இஷ்டம் போல தான் நடக்குதுன்னு முழு சரணாகதி நம்ம அடைஞ்சிடணுங்க. புத்தகம் வந்து நல்லபடியாக வெளியிடவும் வந்தாச்சு. இந்த புத்தகம் எப்படி எல்லா மக்கள் இடத்துலையும் போய் சென்றடையும்? அதற்கும் பாபா ஒரு அற்புதமான ஒரு லீலை புரிஞ்சிருக்காருங்க. அந்த புத்தகம் எப்படி எல்லா மக்கள் இடத்துலையும் போய் சேர்ந்தது, அந்த அப்படி என்ன லீலை பண்ணாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த வாரம் வரக்கூடிய பாபாவின் அற்புத நிகழ்ச்சியை பாருங்க. பாபா எவ்வளோ அற்புத லீலைகள் எல்லாம் நமக்காக புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அற்புதங்களை கேட்க கேட்க புண்ணியம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்போதும் எனக்கு தாங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பதிவை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.